பேர் கௌரிங்க நான் காரமடை கெமரம்பளை பஞ்சாயத்துலேருந்து வரேன் எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போது என்னுடைய வீட்டு பொருளை அத்தனையுமே எடுத்து திருடிட்டு போயிட்டாங்க திருடிட்டு போனதில் வந்து நான் காரமடை போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன் கம்ப்ளைண்ட் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டெப் எடுக்கிறேன்னு சொல்லி மூணு நாளாக எந்த விதமான ஆக்ஷனுமே எடுக்கலை நான் அதனால் திங்கக்கிழமை அன்னைக்கு குறைதீர்க்கும் மனு நாளில் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து நான் அந்த இதில் பெட்டிஷன் கொடுத்தேன் அவங்க வந்து எஸ்பி சார் வந்து கூப்பிட்டு சொன்னார் சொன்ன ஸ்டெப் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே போனதுமே பார்த்தீங்கன்னா எந்த விதமான சரிங்கம்மா உட்காருங்க நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஸ்டெப் எடுக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஒரு லாரி பொருள் ரெண்டு லாரி நிறைய இருந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஒரு லாரியில் இருக்கிற பொருளை மட்டும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இன்னொரு லாரி பொருளை கேட்டால் இப்போ வந்துடும் அப்போ வந்துடும் சொல்லிகிட்டே இருக்காங்க இப்போ வரைக்கும் வரல திருப்பி இப்போ ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டு எங்களை வந்து ரெண்டு நாள் அழகடிச்சு அடிச்சு நேற்று காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான இதுவுமே இல்லை நான் தான் ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு கேட்டுட்ருக்கேன் திருப்பியும் இன்றைக்கி காலையிலேருந்து நான் கேட்டுகிட்டே இருக்கேன் அவங்க திருப்பியும் இப்போ மத்தியான அளவில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரெண்டரை மூணு மணிலேருந்து அவர் கூப்பிட்டுட்டு உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டுருவோம் நீங்கள் வந்து நீங்கள் தான் வீட்டு போய் இதை உடச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் மேலேயே கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க சார் இதுக்கு என்ன வழின்னு தெரியல நீங்கள் தான் வந்து எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்டெப் எடுத்து இதுக்கு வந்து முடியும் சொல்லணுங்க எடுத்துட்டு போகிறாங்க இடம் பார்த்தீங்கன்னா நாங்கள் லேண்ட் வந்து வாங்கியிருக்கோங்க அது விஷயமாக அவர்கிட்ட வந்து கரையும் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டால் கரையும் பண்ணி கொடுக்காம வீட்டு பொருள் எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் ரவுடி பசங்களெல்லாம் பத்து பேருக்கு மேலே வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாங்க எங்களுக்கு வந்து உயிருக்கே உத்தரவாதம் இல்லை போல் இருக்குது எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு வேணுங்க இப்போ எங்களை வந்து மிரட்டை தான் செய்கிறாங்க இப்போ அதுக்கான வழியும் தெரியல என்னோட குழந்தையவே ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் நான் வந்து இப்போ என்ன அடுத்த ஸ்டெப் எடுக்கிறதுன்னு தெரியலைங்க அவங்களோட ஒய்ஃப் வந்து பிரீத்திங்கிறவங்க வந்து பிஜேபியில் இருக்காங்க இன்னும் அந்த கட்சி மோட்டிவேஷனில் வேற ஏதாவது வச்சு ப்ரெஷர் பண்ணுறாங்களா என்ன ஏதுங்கிற டீட்டெயில் தெரியலைங்க சார் நீங்கள் தான் ஒரு முடிவு சொல்லணுங்க காவல்துறை அவர் வந்து அவங்க வந்து காரமுடை ஸ்டேஷன் இங்கே எஸ்பி ஆஃபீஸில் வந்து இப்போது கேட்டதுக்கு காரமுடை ஸ்டேஷனுக்கு நீங்கள் போங்கம்மா தீர்வு கிடைக்குங்கிறது திரும்ப திரும்ப காரமடை ஸ்டேஷனுக்கே தான் சொல் போக சொல்கிறாங்க ஆனால் அவங்க வந்து எந்த விதமான இதுவுமே எடுக்கலைங்க சார் அவங்க வந்து திரும்ப திரும்ப எங்களை கூப்பிட்டுட்டே தான் இருக்காங்க கூப்பிட்டு ஏங்கம்மா நீங்கள் தான் கண்ணாடி உடைச்சிங்களா அதை பண்ணிட்டீங்களா இதை பண்ணி எங்கள் மேலேயே திரும்ப எங்கள் வீட்டு கண்ணாடியை எதுக்குங்க சார் நாங்கள் உடைக்கணும் அந்த மாதிரி அதனால எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க எங்கள் மேலேயே திசை திருப்பி எங்கள் மேலேயே அவங்க வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்காக பார்க்குறாங்க அதுக்கான தீர்வை வந்து நீங்கள் தான் சார் எடுத்து கொடுக்கணும்